அட, அம்பானி குடும்பத்துல அறுநூறு கோடி ஜெட்ல இருந்து ஒன்னு புள்ளி அஞ்சு கோடிக்கு ஜப்பான் டீ செட் வரைக்குமே அதிகமா இருக்கு. என்னென்ன பொருட்கள் இருக்கு, அது எவ்வளோ காஸ்ட்லியா இருக்குன்னு பத்து பொருளை வரிசையா பார்க்கலாம். அம்பானி குடும்பம் தொண்ணூத்தொன்பது பில்லியன் சொத்து மதிப்பு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்கார குடும்பமா திகழ்றது. அம்பானி குடும்பத்துடைய விலை உயர்ந்த சொத்துக்கள்ல சில விவரங்கள் பத்தி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பத்திரிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பணக்காரர்களுடைய பட்டியல் இருக்கு இல்லையா, அதனை வெளியிட்டிருக்கு. சொல்லப்போனா இவங்க குடும்பம் தான் பாத்தீங்கன்னா அதிகமான சொத்து மதிப்போட இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல பணக்காரர்கள் பட்டியல்ல இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா அவங்களுடைய பையனான அனந்த் அம்பானியுடைய திருமண விழாலேயே தெரிஞ்சிருக்கும். செலிபிரிட்டிஸை வர வச்சது, கிராண்டா செலவு பண்ணது, பயங்கரமா என்லார்ஜ் பண்ணி அந்த திருமண விழாவை நடத்துனதுன்னு எல்லாமே இருக்கும். இப்போ முதலாவதா அவங்க குடும்பத்துல இருக்க சொத்துக்கள்ல காஸ்ட்லியான வரிசையான விஷயங்களை பார்க்கலாம். நாற்பது லட்சம் புடவைகள். நீதா அம்பானி தன்னுடைய உடைகள்ல எந்த சமரசமும் செய்ய மாட்டாங்களாம். அவங்களோட கலெக்ஷன்ஸ்ல நாற்பது லட்சம் மதிப்பு இருக்கக்கூடிய சென்னை பட்டுப்புடவை ஒண்ணு இருக்கு. அடுத்ததா ஒன்று கோடி டீ செட். ஜப்பானிய பிராண்டான நோரிடேக்கின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காஸ்ட்லியான பிராண்ட், அதுவும் தங்கம் பிளாட்டினம்னு பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பீங்கான்கள் இவங்க குடும்பத்துல வச்சு பாரம்பரியமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. சொகுசு கார்கள். அனந்த் அம்பானி இருக்காரு இல்லையா, அவருடைய திருமணத்துக்கு பரிசா கிடைச்ச ரோல்ஸ் ராய்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு ஒன்பது புள்ளி ஐந்து கோடி ரூபாய். ரொம்ப பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்டதாமாம். அதையும் தாண்டி பென்ட்லி கார்டென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப காஸ்ட்லியான காரும் இருக்கு, நாலு புள்ளி ஐந்து கோடி. அரிய வகை கடிகாரங்கள். அனந்த் அம்பானியுடைய கடிகார சேகரிப்புல உலகிலேயே அரிதான பல கடிகாரங்கள் இருக்கு. அதுல ரிச்சர்ட் மில்லே பாத்தீங்கன்னா ஆர் எம் பிப்டி செவன் கடிகாரம் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பு. இது மொத்தமே முப்பது மட்டும்தான் தயாரிக்கப்பட்டுச்சு. மேலும் உலகுடைய அரிய கடிகாரங்கள்ல ஒன்னா இது பார்க்கப்படுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நூறு கேரட் வைர நகைகள். இது அம்பானிக்கு சொந்தமா இருக்கக்கூடிய அரிய நகைகள்ல ஆயிரம் மணி நேரம் உழைச்சு உருவாக்கப்பட்ட நூறு கேரட் தங்கமும் அடங்குமாம். அது பயங்கரமான ஒரு வைர நகையும் இருக்குன்னு சொல்லப்படுது. தொண்ணூறு கோடி ஆடியோ கார். நீதா அம்பானிக்கு சொந்தமான ஆடி ஏ நைன் கார் ஒண்ணு இருக்கு. இதனுடைய நிறம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பம்சம் வாய்ந்ததா இருக்கும். மதிப்பு தொண்ணூறு கோடி. அடுத்தது அறுநூறு கோடி தனி விமானம். முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான தனிப்பட்ட ஜெட் பாத்தீங்கன்னா பயங்கரமான காஸ்ட்லியானது, அறுநூறு கோடி மதிப்பு இருக்கும். மூவாயிரத்து ஐநூறு அடிகளுக்கு மேல போகக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம துபாயில அறுநூத்தி நாற்பது கோடிக்கு ஒரு பங்களா இருக்கு. தன்னுடைய மகன் அனந்துக்காக முகேஷ் அம்பானி துபாயில வாங்கியிருக்கக்கூடிய பங்களா இருக்கு இல்லையா, அதனுடைய மதிப்பு மட்டும் அறுநூத்தி நாற்பது கோடிகள். மும்பை இந்தியன்ஸ் டீம் இதை பத்தி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி மூணுல இருந்தே இவங்களுடைய அணி ஆதிக்கமா இருந்துட்டு வருது. சொல்லப்போனா பத்தாயிரம் கோடி அதனுடைய மதிப்பு உயர்ந்திருக்காம். அன்டிலியா ஹவுஸ் பதினைந்தாயிரம் கோடி அதனுடைய மதிப்பு. அறுபத்தையாயிரம் சதுரடி இருக்கு. அறுநூறு பேர் கொண்ட குழு இந்த வீட்டை நியமிக்க இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. இதுல ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சா நீங்க எப்படி இருப்பீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.